Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
திருநெல்வேலியில ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின்குமார் அவரை பத்தி நிறைய தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அதிர்ச்சிகரமா இருக்கு அந்த கொலையே, எல்லாரையுமே நடுங்க வைக்கக்கூடிய வகையில இருக்கு அந்த ஆணவ படுகொலை. நீங்க களத்துல இருந்து தொடர்ச்சியா அதை பத்தி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ அந்த பெண், அதாவது கவின்குமாரை காதலிச்ச அந்த பெண் சுபாஷினி, அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க, நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த பெண் பத்தியும் சமூக வலைதளங்கள்ல நிறைய விஷயங்கள் ரெண்டு நாளா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அப்பா அம்மாவை இதுல தொடர்பு படுத்தாதீங்க, அவங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறதான் அவங்க வீடியோல சொல்ல வர்ற விஷயமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த வீடியோ பாத்தீங்களா நீங்க?
எனக்கு ஒரு அந்த பொண்ணுடைய நிலைமையை பார்க்கும்போது ஒரு பக்கம் அதிர்ச்சியாகவும் இருக்கு, ஒரு பக்கம் பரிதாபமாகவும் தான் இருக்கு.
ம். ம்.
பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு விமன் எப்பவுமே நான் வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் தளத்துல வந்து ஏதோ ஒரு விதத்துல அந்த பொண்ணும் பாதிக்கப்பட்ட பொண்ணு அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஜெண்டர் ஃபோக்கஸ்டா பார்க்கும்போது ரொம்ப ஓப்பனா கிரிட்டிசைஸ் பண்ண முடியல. அதே நேரத்தில் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எங்க அப்பா அம்மாவை தொடர்பு படுத்தாதீங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்ப உங்க தம்பி கொலை செஞ்சானா அது சொல்ல வேண்டியதானே ஓப்பனா?
ம்.
எங்க அப்பா அம்மா வந்து ஈடுபடல, அப்ப என் தம்பி தான் கொன்னான், நீங்க ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் சொல்ல வேண்டியதுதானே?
ம்.
அந்த பொண்ணை யார் பேச வைக்கிறா?
ம்.
காவல்துறையா இல்ல குறிப்பிட்ட சாதி சங்கங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
இந்த பொண்ணை யார் பேச வைக்கிறா இப்போதைக்கு?
ம்.
சரி, ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. நான் ரொம்ப அந்த ஒரு மகள் மாதிரி நினைச்சு நான் கேட்கிறேன், உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது, எங்க அப்பா அம்மா தொடர்பு கொடுத்து படுத்தாதீங்கன்னு சொல்றீங்களே, அந்த கவினுடைய அப்பா அம்மாவுடைய நிலைமையை நினைச்சு பாத்தீங்களா? இல்ல நான் அந்த அவரை நான் ரொம்ப கடுமையா காதலிச்சேன், நான் வந்து அவரை இழந்து வாழ்றேன், உங்க அப்பா அம்மாவுக்கு என்னுடைய ஆறுதல் தெரிவிக்கிறேன்ற அந்த இதுவா சொன்னீங்களா?
ம்.
இல்ல நான் கவினுடைய நீதிக்காக நான் கூட இருப்பேன், எங்க அப்பா அம்மா குறை சொல்லனா இப்ப உங்க தம்பி செஞ்ச தம்பியை பத்தி நீங்க என்ன கண்டிச்சிருக்கிறீங்க?
ம். ம்.
இதெல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கணும்ன்ற பல பேர் வந்து முற்போக்குவாதிகள் சொல்றாங்க.
ம்.
பெண்ணுடைய நிலைமையை இப்ப யாரு புரிஞ்சுக்கல, பெண்ணுடைய நிலைமை யாரு புரிஞ்சுக்கல?
ம்.
இந்த ரெண்டு மூன்று நாளா இது ஃபர்ஸ்ட் டே வந்து கவினுக்கு வந்து யாரும் அது பெரிய அளவு ஆதரவு இல்லை. ஒரு அஜித்குமாருக்கு நடந்த காவல் நிலைய படுகொலைக்கு ஏற்பட்ட தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கவினுக்கு இல்லாம இருந்துச்சு.
ம். ம்.
மறுநாள் தான் அது வந்து விசுரூபம் எடுத்து சோசியல் மீடியாவிலையும் எல்லா மெயின் ஸ்டேடியாவிலையும் அது பெரிய டிஸ்கஷன் போகுது.
ம்.
ரெண்டு மூணு நாள் அது போகுது. அப்ப இந்த கொந்தளிப்பை, கவினுக்கான நீதி கேட்க வேண்டிய இந்த போராட்டத்தை இந்த உரையாடல் மழுங்கடிக்கிற மாதிரி இல்லையா?
ம். நீ நீங்களே சொன்னீங்க, அந்த ஒரு பெண்ணா பாக்குறப்போ அவங்களுக்கு நிறைய நிர்பந்தங்கள் இருக்கலாம், நிறைய அவங்கள சுத்தி இருக்கிற சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே கூட சொன்னீங்க இல்லையா? அது காரணமா இருக்காதா? ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பெண்கள் அப்படிங்கிறவங்க எல் எல்லா விதத்துலயுமே வந்து ஒடுக்கப்பட்டவங்களா தானே பார்க்க முடியும்.
நீங்க நீங்க வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பொண்ணா இருக்காங்க, பதினேழு வயசு பொண்ணா இருக்காங்க, இன்னும் பதினெட்டு வயசு குறைவா இருக்காங்கன்னா நான் வந்து ரொம்ப எனக்கு கரிசனை, இப்பயும் எனக்கு கரிசனை இருக்குன்னு வச்சுக்க. நீங்க ஒரு பையனை விரும்புனீங்க, நீங்க விரும்புனீங்களோ என்னன்னு தெரியல, பட் விரும்பினதா வந்து நீங்களே அக்னாலேஜ் பண்றீங்க, விரும்பினதா அக்னாலேஜ் பண்றீங்க. போலீஸ் தரப்புல ஒரு செய்தி ஃபர்ஸ்ட் கசி விட்டாங்க, நான் அந்த பொண்ணை அவரை kavin நான் விரும்பவில்லைன்னு வந்துச்சு. இப்ப நான் விரும்பினதா கேட்டிருக்காங்க. அதுல நான் வந்து ஆஹ் kavin தான் என்கிட்ட வந்து கொஞ்சம் டைம் கேட்டிருந்தான், அதனால நான் காதலிக்கவில்லை அப்பா நான் சொல்லிட்டேன், அவன் டைம் கேட்டதுனால காதலிக்கவில்லை அப்பான்னு சொல்லிட்டேன்.
அந்த பெண்ணோட அப்பா அம்மா கேட்கிறப்போ அந்த பெண் வந்து இவரை காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டதாவும், ஏன் சொன்னாங்க அப்படின்னா அதாவது கவினே வந்து நேரம் கேட்டதாகவும் அந்த பெண் வந்து இப்ப வீடியோல பேசியிருக்கிறாங்க இல்லையா?
இல்ல சார், ஒரு உரையாடல் வந்து மனசுல இருந்து வருகின்ற உரையாடல் ஒன்று, ஒரு எடிட்டிங் பண்ணி போடுவாங்க, உரையாடலே எடிட்டிங் மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு உரையாடல் வந்து மனசுல இருந்து வரணும் சார், அது பேர் தான் சார் உரையாடல். அது பேர் தான் வந்து நான் வந்து கன்வே பண்றேன்னு அர்த்தம். நீங்க அப்ப வந்து ஒரு ஸ்கிரிப்ட் நான் அது ரொம்ப அவங்க அந்த பாப்பாவை நான் குறை சொல்றேன் எடுத்துக்க வேண்டாம், நீங்க யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து பேசுறீங்கன்றது எனக்கு தெரியல. சரி, என்னன்னா நீங்க வந்து என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, நீங்க நான் வந்து அவன் சொன்னா இப்ப இதுல ஒரு அந்த பொண்ணு யோசிக்க வேணாமா? ஒரு பக்கம் வந்து kavin மேலேயே இது பிளேம் பண்ற மாதிரி இருக்குல்ல, kavin தான் என்கிட்ட கேட்டான், அதனால நான் தான் வந்து என்ன பண்ணிட்டேனாக்க எங்க அப்பா கிட்ட வந்து kavin வந்து டைம் கேட்டு இருந்ததுனால ஓப்பனா கேட்கலான்றதுக்காக எங்க அப்பாட்ட வந்து நான் kavin கவினை விரும்பலன்னு சொல்லிட்டேன். இது எங்க அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது, அங்க என்ன நடந்துச்சு. இப்ப தம்பி, என் தம்பி கவினை கொடூரமான முறையில கொன்றான் சொன்னாங்களா? கொலைகாரன் என்ன சார் தம்பி என்ன சொன்னாங்களா? நான் நான் என்ன சொல்ற வரேன் சார், நான் எனக்கு அந்த கரிசனை இருக்கு சார். நான் வந்து இப்ப இளவரசனை விட்டு போன திவ்யாவா இருக்கட்டும், கோகுல்ராஜ் வழக்குல வந்து அந்த புள்ள வந்து எனக்கு கோகுல்ராஜ் யாரும் தெரியாதுன்னு கோர்ட்ல வந்து நான் அவரோட போகலன்னுச்சு. ஜஸ்டிஸ் சம்பத்குமார் சொன்னாரு நீதிமன்றம், இந்த மாதிரி விளையாட்டுலாம் வச்சுக்காத, எல்லா எவிடன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி பேசணும் வச்சு ஒண்ணு வழக்குல சேர்த்துருன்னு புள்ள அழுதுச்சு மதுரை நீதிமன்றத்துல. அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பையனுக்கு நீங்க எதை பண்ணீங்க, எல்லாரும் போய் அந்த அந்த பொண்ணுடைய பொண்ணை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. யாரு சார் நீங்க புரிஞ்சுக்காம இருக்கிறா? பிரச்சனை அது இல்ல. இப்ப ஒரு குழப்பம் இருக்குல்ல. இது இப்ப நீங்க நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க, நீ ஒண்ணு விளக்கம் கொடுக்காம இருந்திருக்கலான்ற நானு. உனக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் இருக்குன்னா ஓகே, நான் எதுவுமே பேசல. இல்ல நான் வந்து என் கருத்தை வந்து நான் எங்கேயா சொல்றேன், நான் இப்பயும் சொல்றேன், அந்த பொண்ணை வந்து நான் மனசார சொல்ற நேர்மையா அந்த இந்த இந்த காணொலி மூலியமாக அந்த பொண்ணுக்கு அழைப்பு கொடுக்குறேன். அப்பா அம்மா தம்பி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க கவினை நேசிச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏதோ ஒரு மையப்புள்ளியில இந்த படுகொலைக்கு நீங்க நீங்க ஈடுபட்டதா நான் சொல்ல வரல, நீங்க ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. காரணம் மீன்ஸ் அப்படின்னாக்க நீங்க இன்டென்ஷன் நான் சொல்ல வரல, ஒரு ரீசனா இருந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருந்திருக்கணும். அவன் இறந்து போனதற்கு ஏதோ விதத்துல நம்மளும் நம்ம ஒரு நேரடி காரணம் அப்படி என்று சொன்னால், அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கணும், இதெல்லாம் மீறி என்ன நடந்தாலும் பரவாயில்ல அவனுக்காக நான் நிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா நாங்க அதை அங்கீகரிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா என்னால அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன பண்ணிடலாம், சைலண்டா வந்து இருந்திருக்கணும். இது உங்க அப்பா அம்மாவை காப்பாத்துற மாதிரியான வாக்குமூலம் இல்லையா அது? என்ன சார் தன்னிலை விளக்கம்? அப்பா அம்மாவை வந்து நீங்க எங்க அப்பா அம்மாவை கைது பண்ணாதீங்கன்றா சார் அவன் மறுபடியும் அந்த பிள்ளை. அந்த கான்வர்சேஷன் நோக்கம் என்னன்னா, இவங்க டிமாண்டே அவங்க அப்பா அம்மாவை கைது பண்ணுன்று நம்ம நம்ம ஒட்டுமொத்த டிமாண்டே, சிவில் சமூகத்தினுடைய டிமாண்டே, நம்ம எல்லாருடைய கோரிக்கையே பெற்றோர்களை கைது பண்ணு, உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இந்த நம்ம குரலுக்கு எதிரான குரல் சார் இது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய குரலுக்கு அகேன்ஸ்டா அந்த பொண்ணு வந்து பண்ணிருக்கு அப்படின்னா இது ஒரு இது ஒரு பெண்ணுடைய குரலா, சாதி ஒரு சாதியினுடைய குரலான்னு நான் கேட்கிறேன். இந்த பொண்ணு இப்போ நான் கருவியா தான் பயன்படுத்துறாங்களோ தோணுது. இல்ல இது ஒரு ஸ்டேட்ல வந்து ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணணும், மேபி பாடி வாங்காம இருக்கிறதுக்காக, அதனால நீ பேசுமா ஓரளவு, அது வேற ஒரு ஒரு இந்த இந்த வீரியத்தை குறைக்கும், இல்லைன்னா மடமாற்றத்தை பண்ணும். இப்ப எல்லாம் ஜஸ்ட் இது விட்டு இந்த பொண்ணை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம்ல, இதுதான் இதுதான் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் வெற்றி. இதுக்காக இந்த பொண்ணு இதான் தந்திரமா செய்து நான் சொல்ல வரல.
கருவியா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற
ஸ்ட்ராட்டஜி உள்ள போலீஸா, சாதி சக்திகளா, இல்ல இந்த பெண்ணா? நீங்க ஒரு சின்ன பொண்ணு கூட சொல்லுவான், அந்த பொண்ணு பேசுறது வந்து இயல்பா பேசுதா, யோசித்து தந்திரமா பேசுதா அப்படின்னு யாரு வேணா சொல்ல முடியும். இது அப்பட்டமாக அப்பா அம்மாவை காப்பாற்றுவதற்கான ஒரு இது. நீ என்ன சொல்லியிருக்கணும், ஒரு நல்ல ஒரு குழந்தையா இருந்தா என்ன சொல்லிருக்கணும், கவினுடைய படுகொலைக்கு எங்க குடும்பம் காரணமா ஆயிடுச்சுங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சா சார்? இளவரசன் செத்து போய் மார்ச்ல கிடைக்கிற தருவாயில சார் இளவரசன் அப்பாட்ட போய் கேட்கறாங்க. தர்மபுரி இளவரசன் போய் செத்து போய் கிடக்குறான். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்கும்போது அவங்க அப்பா சொல்றாரு, தன் மகனை பத்தி அவர் பேசுற ஒரு வார்த்தை, திவ்யா என் மக மருமகள் அல்ல என் மகள், அவ மறுமணம் செஞ்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு, பையன் செத்து போன கிடக்கிற மார்ச் தருவாயில கிடக்கிற தருவாயில. அப்ப இளவரசனுடைய தந்தையினுடைய கூற்றும் இந்த புள்ளையினுடைய கூற்றையும் நான் வச்சு பார்க்கிறேன். அதனால எனக்கு இந்த புள்ள வந்து வயசுல பார்க்கும்போது ஒரு ஒரு மக வயசு தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க அந்த பொண்ணுக்கு நான் மனசாட்சியோட நீ நீ இருபத்தேழு ஒரு ஒரு மெச்சூர்டான பொண்ணு, ஒரு சித்தா டாக்டர், நீ நீங்க ஒரு சித்தா மருத்துவர், நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, ஒட்டுமொத்த சமூகமும் கவினுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க பாருங்க, பெற்றோர்கள் விருப்பம் முக்கியமா, இழந்து போன குடும்பத்தினுடைய கோரிக்கை முக்கியமா, குற்றம் சாட்டப்பட்ட உன்னுடைய கோரிக்கை முக்கியமா சார்?
ம். ம். ம்.
இது எப்படி இந்த வாய்ஸை நீங்க வந்து இதை வந்து எப்படி ஒரு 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 மாற்று வாய்ஸா எடுத்துக்க முடியுது?
ம்.
மாற்று வாய்ஸா, மாற்று குரலா, இல்ல நம்முடைய குரலை மடைமாற்றம் செய்ய வந்து இருக்கக்கூடிய தந்திரமான்றது மக்களே புரிஞ்சுக்குவாங்க.
ம். ம். இல்ல, நீங்களே பேசும்போது சொன்னீங்க, குடும்பத்தோட நம்ம கவினோட குடும்பத்தோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, நிதியெல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு சரியான நீதி வேணும், அவங்களோட அப்பா அம்மா வந்து தண்டிக்கப்படணும், கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான் இருக்கு. அந்த கொலை பண்ணா இல்லையா, அந்த பையனோட அந்த இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாமே கூட இப்ப சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அந்த ஜாதிய பெருமையை பேசக்கூடியதா, அந்த ஜாதியை வந்து பெரிய வீரமா நினைக்கக்கூடிய வீடியோஸ் தான் வந்து நிறைய வந்து அந்த பையனும் வந்து பதிவிட்டு வச்சிருக்கிறான். ஸோ இதுல அந்த அப்பா அம்மாவோட ரோல், அந்த பையனோட அப்பா அம்மாவோட ரோல் என்னவா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், எனக்கு ரொம்ப நான் வந்து எப்பவுமே ஒரு ஒரு என்னுடைய என் வாழ்க்கையில இருந்து நான் எழுதுகிற, நான் முப்பது வருஷம் மனித உரிமை களத்துல இருக்கேன்.
ம். ம். ம்.
என்னுடைய எந்த என்னுடைய கலாய்வு அறிக்கைகள் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து தான் நான் ஆரம்பிப்பேன்.
ம்.
முதல் முறையா இந்த இடத்துல இருந்தா நான் வந்து கொலையாளியுடைய பார்வையிலிருந்து இந்த இதை நான் ஆரம்பிச்சேன்.
ம்.
ஒரு ஆங்கிலம் பேசக்கூடியவன், ஒரு பட்டதாரி, நவநாகரிக இளைஞன், தந்தை ரெண்டு பேரும், தாய் தந்தை ரெண்டு பேருமே காவல்துறையில இருக்கிறாங்க.
ம்.
பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இல்லை, அந்தஸ்துக்கு பஞ்சம் இல்லை, படிப்புக்கு பஞ்சம் இல்லை.
ம். ம்.
அக்கா வந்து சித்த மருத்துவர், எல்லாம் இருந்தும் நவநாகரிகம் இருந்து உன் மனசுக்குள்ள கேடுகட்ட சாதி இருக்குல்ல, நீங்க என்ன அவனை வளர்த்திருக்கீங்க நான் கேட்கிறேன்.
ம். ம்.
நீங்க என்ன ஒரு ஒரு படிச்ச குடும்பம், ஒரு ஒரு ரெண்டு பேருமே அரசு ஊழியர்கள், நீங்க வளர்ந்தது எல்லாம் அரசாங்கத்துடைய சம்பளத்திலிருந்து வளர்ந்த அந்த குடும்பம்.
ம்.
ஆனா ஒரு பையனை ஒரு தருதலையாக, சாதி பொறுக்கியாக, நீங்க எந்த விதத்துல நான் கேட்கிறேன் சார், அந்தஸ்து படிப்புன்னு சொல்றீங்களே, எந்த விதத்துல வந்து கவின் குறைஞ்சவனா இருக்கலாம்?
ம். ம்.
எல்லாம் பொருளாதாரம் வந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கீங்க. என்ன பொருளாதார ரீதியா பார்க்கும்போது
இல்ல, கவினோட அம்மா டீச்சர், அவங்க அப்பா வந்து சொந்தமா நிலங்கள் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
கவினுடைய அம்மா டீச்சர் நிலம் இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் ஆழமா விசாரிச்சு பார்க்கிறேன்.
ம்.
அந்த அவங்க உடன் பிறந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க அப்பா உடன் பிறந்தவங்க, இந்த இதெல்லாம் சேர்க்கும் போது அங்க இருக்கிறவங்க ஊர்க்காரங்க சொல்றாங்க ஒரு பத்து கோடிக்கு மேல அந்த சொத்து இருக்கும் நிலம் மட்டுமே.
ம். ம். ம்.
என்ன பொருளாதாரத்துல அவன் குறைஞ்சிட்டான்?
ம்.
நல்ல லைஃப் அவனுக்கு நல்லா இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
பத்து பைசாக்கு புரோஜனம் இல்லாத இந்த சாதியை புடிச்சு நீ தொங்குற அப்படின்னா, அதுக்காக ஒருத்தன் நீ கொல்ற அப்படின்னா, அவன் கொல்றது வந்து பாத்தீங்கன்னா சார், கீழே ஒரு காயமும் இல்லை சார் உடம்புல, எல்லாம் இங்க இருந்து தான் நாளே வெட்டு செத்து போயிருக்கான்.
ம். ம். ம்.
சங்கரை வந்து நம்ம பார்த்து உடுமலைப்பேட்டையில வெட்டின அந்த கோர படுகொலை, அஞ்சு பேர் செத்து வெட்டின கோர படுகொலை நம்ம சிசிடிவில பார்த்தோம்.
ம். ம்.
போன வருஷம் அழகேந்திரனை வெட்டினாங்க, தலையும் ஆண் உறுப்பி வெட்டி கொடூரமான முறையில வெட்டி கொலை பண்ண அந்த கொலையை நம்ம வாழ்க்கையில பார்த்துருக்கோம்.
ம்.
கோகுல்ராஜ கொலையே நம்ம பார்த்துருக்கோம், குரூரமான கொலை.
கொல்றதுக்கு முன்னாடி சித்திரவதை பண்ணி உடம்ப சித்திரவதை பண்ணி அடிச்சு சிதைச்சு போட்டாங்க.
ம்.
இன்னொரு துறையின் ஒரு ஆணவ கொலையில வந்து கையை வெட்டி, காலை வெட்டி, தலையை வெட்டி, ஆணுறுப்பை வெட்டி, பொட்டலம் போட்டு சாக்கு மூட்டில கட்டி பாழுங்க.
ம்.
இதெல்லாம் நான் அந்த அந்த இதெல்லாம் நான் பார்த்தேன்.
ம்.
ஆனா ஒரு கூலிப்படை மாதிரி நீ வந்து டெக்னிக்கலா வந்து ஒரு நாலு இடத்துல வெட்டி இருக்க, அவன் இறந்து போயிருக்கானா, உனக்கு எப்படி அந்த நுணுக்கம் தெரிஞ்சதுன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நீ என்னடா புள்ளைய வளர்த்தீங்க நீங்க ரெண்டு பேரும் நான் கேட்கறேன்.
ம்.
தருதலையை வளர்த்துக்கிட்டு இது பேர் வந்து நீங்க ஒரு கொலகாரனை, இந்த கொலகாரனை ஆதரிச்சு எழுதுகிற பேசுகிற சாதி சங்கங்கள் எல்லாரையும் உள்ள பிடிச்சு போடணும் சார். அதான் சார் நியாயமானது.
ம்.
இது பேர் கருத்து சுதந்திரம் இல்லை, இதெல்லாம் அன்லாஃபுல் அசம்பிளி, சட்டவிரோத கும்பல் இவங்க எல்லாம்.
ம். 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 இல்ல, நீங்க நீங்க அந்த குடும்பத்தோட தான் இருக்கிறீங்க, பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தோட இருக்கிறீங்க. உங்களோட பதிவுகளுமே நிறைய பார்த்தோம். இப்ப நாம பேசும்போதே நம்ம பேசுனதுல தெரிய வந்ததுன்னா, பொருளாதார அடிப்படையில எவ்வளவு உயர்ந்தாலும் சரி, படிப்பு எவ்வளவு இருந்தாலும் சரி, அந்த ஜாதியை அந்த ஜாதிய படிநிலைகள் அப்படிங்கிறத தாண்டி வர முடியல அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த குடும்பம் வந்து ரொம்ப பொருளாதார அளவுல நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய குடும்பம். ஸோ அவங்களுக்கு இப்ப அவங்க பையனை இழந்ததுக்கு ஒரே காரணம் வந்து அந்த ஜாதியா மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ அந்த குடும்பத்தோட மனநிலை இப்ப என்னவா இருக்கு, அவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க இப்ப?
சார்? ஒரு ஒரு பையனை சார் வளர்த்து செல்லமா கொஞ்சி அவனை வந்து பல கனவுகளோடு இருந்த பையனை இந்த ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இந்த ஹரிநாடாரம் அவர் ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று போட்டார்.
ம். ம். ம்.
பெற்றோர்கள் வந்து ஒழுங்கா வளர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு மாதிரி போட்டார்.
ம்.
இதெல்லாம் வந்து சமூகத்துல என்னால ஏற்றுக்கொள்ள முடியும். ஏங்க காதலிக்கிறது வந்து இந்த நாட்டுல வந்து காதலிக்கிறது சட்டவிரோதம்னு சொல்லி எங்கேயா சொல்லப்பட்டிருக்காங்க?
ம்.
காதல் வந்து அவங்களுக்கு வரதான் செய்யும். அந்த ஏஜ்ல வருஷம் அவன் காதலிச்சான்.
ம்.
நீ சொல்ற மாதிரி உன்னுடைய புத்திலிருந்து நான் சொல்ற மாதிரி சொல்றேன். நீ வந்து அவன் எந்த அந்தஸ்துலயும் அவன் வந்து குறைச்சல் கிடையாது. அவன் நல்லாதான் எல்லா இடத்துலயும் இருக்கிறான்.
ம். ம்.
இப்படி ஒரு ஒரு தா ஒரு ஒரு ரெண்டு பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைய அவங்க வந்து தவிக்கிறாங்க.
ம்.
அவங்க ஆத்திரத்துல நாலு வார்த்தை கூட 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 பேசணும், குறைச்சு பேசணும், அதெல்லாம் விட்டுடும் சார். இழப்பு பேர் இழப்பு தான், மறுக்கல.
ம்.
ஒரு பக்கம் இழப்பு. நான் நினைக்கிறேன் இந்த ஃபேமிலியில நீ பண்ண முட்டாள்தனம், நீ பண்ண அந்த சாதித்தனத்தினால இப்ப என்ன நடக்குது?
ம். ம்.
உங்க அப்பா அம்மா கைது பண்ற நிலைமையில, உங்க அப்பா கைது பண்ணிட்டா உங்க அம்மா கைது பண்ண போறாங்க.
ம். ம்.
நீ சிறைக்குள்ள இருக்க, உன் அக்கா வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
ஒரு குடும்பமே அழிஞ்சது வந்து இங்கதானே சார்.
ம். இல்ல அந்த அளவுக்கு
நீங்க ஒண்ணுமே இருக்கிற ஜாதி ஜாதி இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை. நீங்க நீங்க நாங்க விக்டிம் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் நான் பேசல சார். நிறைய நேரங்கள்ல வந்து இது போன்ற கொலையில ஈடுபடுறான் பாரு, அவனுடைய குடும்பம் என்னவாகி இருக்கின்றதையும் நம்ம பேசணும்.
ம். கொலை பண்ண பையனோட குடும்பம் இப்ப என்ன, அடுத்து என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா அந்த குடும்பத்தை எதிர்காலத்தை எதிர்காலத்தை எல்லாத்தையும் தொலைச்சு எதிர்காலத்தை எல்லாத்தையுமே தொலைச்சு வெறும் ஜாதிக்காக மட்டும் இவ்வளவு கொலை பண்ணி அடுத்து என்ன பண்ண போறான்?
இல்ல அது அதான் சொல்லுவாங்க. நீங்க நீங்க வந்து பாருங்க, அவருக்கு அவருக்கு
ம்.
கௌசல்யாவை கொலை செய்த அந்த குடும்பத்தினர்கள், சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர்கள் இன்னைக்கு பொருளாதார ரீதியா நலிஞ்சு போய் ரோட்ல நிக்கிறாங்க. ஆனா கௌசல்யா தன்னை வந்து வளர்த்து எடுத்துக்குது உழைப்பாக, அது வந்து முன்னேறி படிச்சு சட்டத்துல உறுதியா நம்பி கௌசல்யா தான் மிகப்பெரிய மாடல். ஆனா அந்த குடும்பம் பாருங்க, ஏன்னாக்கா அவ்வளவு திமிரு, எல்லா குற்றவாளியும் கூலிப்படைக்கு காசு கொடுக்கறது, பிரிச்சு கொடுக்குறது, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இப்ப வந்து ஒரு ரோட்ல நிக்கிற மாதிரி இருக்காங்கன்னா அதுக்கு யாருன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. அதே தான் இவரும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்குமே அரசு வேலை வந்து என்னை பொறுத்தவரை சஸ்பெண்ட் கிடையாது, டிஸ்மிஸ் பண்ணணும். எனக்கு அதை டிஸ்மிஸ் பண்ணணும். அவன் என்ன பண்ணுவான்லாம் கேட்க முடியாது, டிஸ்மிஸ் பண்ணணும். இவன் பண்ண முட்டாள்தனம் அதான் சொல்ல வரேன். சாதி வந்து எவ்வளவு பெரிய ஒரு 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 ரத்தம் குடிக்கும் சார், மணி ரத்தம் குடிக்கக்கூடிய ஒரு கொடூரம் மிருகம் அது. அது தெரியாம இந்த பையன் வந்து இவன் இதை மட்டும் கடந்து வந்திருந்தானா, அந்த ஜாதி இல்லாம இருந்தா இருந்தானா இன்னொரு ஒரு அஞ்சாறு ஏழு வருஷத்துல இவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்திருக்கும், நல்ல வாழ்க்கை இவன் வாழ்ந்திருப்பான். ஒரு அக்காவுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ற உரிமையில உன்னை எவன் குறுக்கிட செய்ய சொன்னான்? நீ யாருன்னு கேட்கிறேன் நான். லைஃப் பார்ட்னரை ஒவ்வொருத்தரும் சூஸ் பண்ணுவதற்கு சட்டம் வந்து வழிவகை செய்திருக்கிறது. அவங்களுடைய அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றது உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஒன்று. இரண்டு, எப்போதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான், குழந்தைகள் நம்ம மூலமா இந்த உலகத்துக்கு வருவாங்க, அவங்க நமக்கானவங்க கிடையாது. அவங்களுக்கு தனி வாழ்க்கை உண்டு, தனி சுதந்திரம் உண்டு. அவங்க அவங்க லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றது, அவங்க லைஃபை வந்து வாழ்க்கை வாழ்க்கை வசதியை வந்து நல்லா அமைச்சு கொள்வதற்கு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ரைட்ஸ் இருக்கு. அப்ப இந்த கருத்தியலும் உள்ள போய் சேரல. இதனுடைய விளைவுதான். நீங்க எனக்கு என்னன்னா, படிக்காதவன் தான் ஜாதிகளோட இருப்பான்னு சொல்லுவீங்க பாருங்க, படிச்ச இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய இதுவா இருந்திருக்காங்க பாருங்க. அப்ப எனக்கு என்னன்னா, அந்த குடும்பம் எவ்வளவு சார், ஒரு பையன் செய்யறான்னா குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாம இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த சாதி பெருமிதங்கள் இருக்குல்ல, நீங்க உண்மையான சொல்றேன் சார், இந்த சாதி பெருமிதங்களை வளர்க்கக்கூடிய ஜாதி கட்சி இருக்கான் பாரு, அவனா தெளிவா இருப்பான். நீங்க என்ன எந்த ஜாதி சங்க தலைவரும் போய் நேரடியா கொலை பண்ண மாட்டான்.
அந்த வெறியை மட்டும் தூண்டி விட்டுறது,
விட்டுட்டு அவன் வந்து செட்டில் ஆயிடுவான். நம்ம பொண்ணுகளை கையை வைக்கிறான் வெட்டுறான்னு சொல்லிட்டு அவன் வந்து என்ன பண்ணுவான், பதவியை வாங்குவான், கட்சியை வளர்ப்பான், சென்று மத்திய அரசாங்கத்தோடு கூட்டணி வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ண பண்ணுவாங்க, சொத்தை எப்படி வந்து பெருக்கிறது, அந்த ஈசிஆர்ல பங்களா வாங்கலாமா, இல்ல அங்க பங்களா வாங்கலாமா, இங்க பங்களா வாங்கலாமா, நம்ம கணக்கு அப்படிதான் போகும். பாதிக்கப்படுறவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சராசரி ஏழை எளிய.
இவன் என்னைக்கு இதுதான் இந்த மாற்றம் தான் தேவை.
ம்.
அதுல ஒண்ணு அந்த மா அது மாதிரி கும்பல தான் இந்த பையன் இந்த சுஜித் வந்து சிக்கிக்கிட்டான்.
ம். ம். சமூகத்தை வச்சுக்கிட்டு பேசுற அந்த ஜாதி தலைவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்களை வந்து ஒரு வாக்கு வங்கியா தானே பெரிய கட்சிகள் எல்லாம் பாக்குறாங்க. இந்த பெரிய கட்சிகள் மற்ற இஷ்யூல என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னும் இந்த ஆணவ கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுமே பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு தீவிரமா எடுத்து பேசுறது இல்லையா? ஆண்ட ஆணவ கொலை தடுப்பு சட்டம் அதை தனியா ஒரு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. பட் அதுக்குமே வந்து சரியான பதில் வர்றது இல்லை இல்லையா ரெண்டு பெரிய கட்சிகள் கிட்ட இருந்துமே?
ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து எல்லா எல்லா பெரிய கட்சிகளுமே சொல்றேன் சார், மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய நான் இடதுசாரி ஒடுக்கப்பட்ட இயக்கங்களை கடந்து சொல்லுவேன்.
ம்.
மெயின் ஸ்ட்ரீம் கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் வாக்காளர்களை நம்பவில்லை,
ம்.
அவர்கள் மக்களை நம்பவில்லை.
ம்.
அவர்கள் ஸ்ட்ராங்கா நம்புவது ஜாதி தான்.
ம்.
ஜாதியை எப்படி நமக்கான அபிமானமா மாத்திக்கிறதுன்றதான் அவங்க தந்திரமே இருக்கு.
ம்.
ஜாதியை வந்து நம்ம நமக்கான ஒரு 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 ஒருத்தனை கையை வச்சா அவன் என்ன ஜாதி, அந்த ஜாதி மக்கள் வந்து நோவாமா வந்து போயிடுவாங்களா, அவங்க கோச்சிக்குவாங்களா?
ம். ம்.
திமுக அறுபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் தலித்து எஸ்சி.
ம்.
இப்ப நீங்க இருபது இருபத்தி இருபது விழுக்காடு கூட வச்சுக்க, மினிமம் இருபது விழுக்காடு வச்சுங்க. இருபது விழுக்காடுக்கு என்ன பன்னெண்டு பதிமூணு பேர் இருக்கணும்.
ம். ம்.
திமுகன்றால மத்த கட்சியெல்லாம் வந்து சரியா இருக்கான்னு சொல்ல வரேன்.
ம்.
ஏடிஎம்கே கணக்கு எடுத்து பாருங்க, அது மாதிரிதான் இருக்கும், சுப்பமா தான் இருக்கும்.
ம்.
அப்ப எல்லாருக்குள்ளேயும் எங்க இருக்கு தமிழ்நாடு வந்து மறுபடியும் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, தமிழ்நாடு ஆன்டி காஸ்ட் ஸ்டேட் கிடையாது,
ம். ம்.
ஒன்லி ஆன்டி பிராமின் ஸ்டேட்.
ம். இல்ல, இந்த இடத்துலதான் வந்து நம்ம கருத்தியல் ரீதியா அந்த சமூக ரீதியா வேலை பார்க்குற அமைப்புகள், பெரியாரி அமைப்புகள் இருக்கு, அம்பேத்கரி அமைப்புகள் இருக்கு, இந்த மாதிரி கருத்தியல் ரீதியா நிறைய அமைப்புகள், முற்போக்கா பேசக்கூடிய நிறைய அமைப்புகள் தமிழ்நாட்டுல இருக்குது, வலுவா காலூன்றியும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்பவும் ஏன் வந்து இந்த மாதிரியான சமூக மாற்றங்கள் இன்னும் நிகழாம இருக்கு?
சார் தவறா நினைச்சுக்க வேணாம் சார்.
ம்.
இடைநிலை சாதிக்காரங்க இருக்கிற அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய ஜாதி நிலையை சாதி பாகுபாடை சுய பரிசோதனை செய்யற காலகட்டம் சார்.
ம்.
மறுபடியும் நீங்க வந்து ஜாதி ஒழிப்பு என்பது கருத்தியெல்லாம் வராது, பிராக்டிஸ் அண்ட் பிஹேவியர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
நீங்க கருத்தியில படிச்சு நான் திருந்துவேன் சொல்ல முடியாது.
ம்.
நீங்க நீங்க வந்துட்டு உளமாற நீங்க வந்து அதை வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ணணும் லைஃப்குள்ள.
ம்.
அப்படி இருக்குதா?
ம்.
நீங்க வந்து கிராமப்புற கோவில் இருக்குல்ல சார், அந்த கிராமப்புற கோவிலுக்குள்ள இன்னமும் பட்டினி சாதி மக்கள் உள்ள போக முடியல இல்ல.
ம். ம்.
கிராமப்புற கோவில்கள் எல்லாம் யார் கையில கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? இடைநிலை சாதிக்கார கை கட்டுப்பாட்டுக்குள்ள தானே இருக்கு.
ம். ம்.
அது குறித்து பெரியார் இயக்கங்கள் என்னைக்காவது பேசியிருக்காங்களா?
ம்.
உடனே நான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். நான் நாங்க ஒரு ஒரு தலித் ஆக்டிவிஸ்டா வந்து நம்ம மதவாத சக்திகளுக்கு எதிரானவர், எங்களுடைய எதிரிகள் மதவாத சக்திகள், எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனால் நீங்க தோழமைன்னு சொல்ல வர நீங்க இன்னும் ஒரு படி மேல போய் சொல்ற இந்த விமர்சனம் பல பேர் புண்படுத்துன்னு தான் சொல்ல வரேன்.
தலித்துகள் மீது நீங்கள் காட்டக்கூடிய சித்திரவதை பாகுபாட்டை மறைப்பதற்காக தான் பிராமண எதிர்ப்பு செய்கிறோம் என்கிற நடிப்பு பண்றீங்களோ என்ற சந்தேகம் கூட வருது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு லெப்ட் அரசியல் பார்வையில நான் பேச வர்றது என்னன்னா, லெப்டா இருக்கட்டும், எனக்கு ஊர்ல இருக்கக்கூடிய திராவிட ரேசா இருக்கிற பார்வையில வச்சுக்கிறேன், எல்லாம் பார்த்துக்கிறேன். நீங்க இந்த இந்த kavin மேட்டர்ல எடுத்துங்க, kavin மேட்டர்ல இடதுசாரிகளும் ஒடுக்கப்பட்ட தலித் கட்சிகளும் இயக்கங்களும், குறிப்பா விசிக போன்ற கட்சிகள், இடதுசாரிகள் தவிர்த்து பெரியார் அமைப்புகள் ஏன் வலுவாக பெருசா குரல் கொடுத்ததில்லை? அதனால நான் பெரியார் அமைப்பு குறை சொல்ல வரல, சொல்ல வரேன். ஒன்னு ரெண்டு ரெண்டு ஒன்னு ரெண்டு அமைப்புகள் வந்து நம்பிக்கையா இருக்காங்க.
சுய பரிசோதனை பண்ணிக்கணுங்கிறீங்க.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி நந்திஷ் என்கிற தலித் இளைஞருடைய உடல் ஒன்று கண்டெடுக்கப்படுது. மாண்டியா ஒசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா ஏரியில எடுக்கிறாங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதி சுவாதி உடல், அவருடைய காதலி அவன் சுவாதி உடல் எடுக்கிறாங்க. அந்த பொண்ணை வயிற்றுலாம் கிழிச்சு கொண்டுட்டாங்க ரெண்டு பேருமே. கொன்னது யாருன்னா சுவாதியுடைய குடும்பத்தினர் வந்து பண்ணி ஆணவ கொலை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பதிமூணு பதினஞ்சுல அந்த உடல் எடுக்கப்பட்டது. கொடூரமான ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் நடந்தது, அது பத்தொன்பது நடந்த படுகொலை. அப்போது எதிர்கட்சியாக இருந்த மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றுவோம், இந்த ஆணவ கொலை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம்னு அவர் பேசின வீடியோ காணொலி என்கிட்ட இருக்கு.
அதே ஸ்டாலின் தான் சட்டமன்றத்துல ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் தேவையில்லை, இருக்கிற சட்டங்களை தீவிரமா செயல்படுத்தினா போதும் அப்படின்னு பேசினார் இல்லையா?
இப்ப ஆணவ கொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை. சரி, என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆணவ கொலை தனி சட்டம் எஸ்சிஎஸ்டி ஆக்டே போதும் அப்படின்னாக்க, பிசிக்குள் நடக்கிற ஆணவ கொலை எந்த சட்டத்துல போடுவீங்க? எஸ்சிக்குள் நடக்கிற ஆணவ கொலை எந்த சட்டத்துல போடுவீங்க? ஒருவேளை kavin மேட்டர்ல வந்து அங்க அந்த தம்பி வந்து கோபத்துல வந்து அவன் அக்காவை கொண்டு வந்துட்டான்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றாரு, அக்கா ஒண்ணு இவனை கொல்லாம அக்கா கொண்டு இருந்தா எஸ்சிஎஸ்டி ஆக்ட போட முடியாது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதுவரை வந்து அறுபத்தஞ்சு ஆணவ படுகொலை நடந்திருக்குன்னு இருக்காங்க. ஏழு வழக்கு தான் தண்டனை. நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கணக்கு எடுத்துட்டு பார்த்தா கூட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து எட்டு வருடங்கள்ல நடந்த ஆணவ கொலைகள்ல ஒரே ஒரு ஆணவ கொலைக்கு மட்டும் தண்டனை கிடைச்சிருக்கு. அது வர்ஷினி பிரியா கனகராஜ் படுகொலை. அந்த ஒரு வழக்குக்கு மட்டும் தான் தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனால் கொத்து கொத்தாக இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு டேட்டாவே பொய்யா கொடுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து லோக்சபால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி நடந்த கொஸ்டின் அவர்ல வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை மூன்று ஆணவ கொலை நடந்திருப்பதாக தான் சொல்றாங்க. நீங்க ஒரு ஜாதி சங்கங்கள் வச்சு வச்சு இருக்கலாம், தப்புலாம் கிடையாது. இந்த ஜாதி சங்கங்கள் என்னவா இருக்கணும்? படிப்பை பத்தி நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், பொருளாதார முன்னேற்றம் பத்தி சொல்லிக் கொடுக்கலாம், என்னவா இருக்கலாம். இந்த மாதிரியான ஆணவ கொலையை ஊக்குவிக்கிறது, ஜாதிய படுகொலையை வந்து அதை வந்து ரொம்பவும் அதை செலிப்ரேட் பண்ற இந்த கல்ச்சர் இருக்குல்ல, இது வந்து ஒரு மாப் கல்ச்சர். இது வந்து ஒரு காலம் நம்ம அனுமதிக்க முடியாது. எப்ப ஸ்டேட்டுன்னு என்ன பண்றேன்னா ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. ஆணவ கொலைக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் தமிழ்நாட்டுல கொண்டு வருவதற்கு என்ன சார்? சார் நான் கேட்கிறேன், பிஜேபி வந்து ஒரு மோசமான மதவாத கட்சி, ஜாதிவாத கட்சி வச்சுக்கோங்க.
தமிழ்நாடு ஒரு ப்ரோக்ரசிவான ஸ்டேட் தானே, திராவிட மாடல் அரசு தானே. நம்ம ஸ்டேட் ஸ்டேட் ஆக்ட் கொண்டு வந்தா என்னன்னு கேட்கணும்.
ஏன் தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு தான், ஜாதி ஓட்டு, ஜாதிவாதிகள் ஓட்டு ஓட்டு போயிடுன்ற தான்.
நீங்க அந்த குடும்பத்தோட தான் தொடர்ச்சியா பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. குடும்பத்தினர் வந்து அந்த பையனோட அப்பா அம்மாவை கைது பண்ணணும் அப்படிங்கறத ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க, உடலை வாங்க மறுக்கிறாங்க. காவல்துறை தரப்புல என்ன பேசப்படுது, அரசு தரப்புல என்ன பேசப்படுது அந்த குடும்பத்துக்கிட்ட? குடும்பம் எந்த விஷயத்துல உறுதியா இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்க அந்த குடும்பத்தினர்?
சார் வந்து இப்ப ஸ்டேட்டை பொறுத்தவரையும் காவல்துறையை பொறுத்தவரையும் அந்த அவங்களுடைய அந்த கவினுடைய பாடி இருக்கிற வரை தங்களுக்கு வந்துட்டு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கும், டென்ஷனை கிரியேட் ஆகும், மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு இருக்கும், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படும் என்கிற இந்த கால்குலேஷன் போட்டு பாடி எப்படியாவது வாங்கிடுங்கன்றாங்க. இதுதான் ஸ்டேட்டுடைய போலீஸுடைய வேலை, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அந்த கோபத்தை குறைக்கணுன்றதுக்காக தான் அவங்க எல்லா வேலையும் நடக்கிறாங்க. இது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா தான் அவங்க பாக்குறாங்களே தவிர இது வந்து ஒரு ஒரு honour killing issue, casteist கொடுமைன்ற முறையில அவங்க பார்க்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பாடி அடக்கம் செய்யப்பட்டால் அங்கு சுமூகமான ஒரு ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்றது அவங்களுடைய கணக்கா இருக்கு. பேரண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லைங்க என்னோட இந்த கொலைக்கு அவங்க ரெண்டு பேர் தான் காரணம், ஏன்னா அந்த ரெண்டு பேருடைய பேரு எஃப்ஐஆர்ல இருக்கு, கண்டென்ட்லயும் வருது, அக்யூஸ்ட் லிஸ்ட்லயும் வருது, அவங்கள கைது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம் சொல்றது. அதுக்கான எவிடன்ஸ் அவங்க காட்டுறாங்க. இதுக்கு ஏற்கனவே என் பையன் மிரட்டப்பட்டிருக்கான், இது எல்லாமே சேர்ந்துதான் அவங்க பண்ணிருக்காங்கன்றத காட்டியிருக்காங்க. உங்க அப்பாவை கைது பண்ணின போலீஸ் வந்து எங்க அம்மாவை இன்னும் கைது பண்ணாம இருக்குது, அதனால அவங்க தாயாரையும் கைது பண்ணுங்க, அப்பதான் வந்து நாங்க வந்து பாடியை வாங்குவோம்ன்றது அந்த எளிய மக்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. நான் இப்படி எடுத்துக்கிறேன், தப்பா நினைச்சுக்க வேணாம். இதுவே ஆப்போசிட் சைட்ல அந்த பையன் கொல்லப்பட்டு கொன்னது வந்து ஒரு பட்டியல் சாதி இளைஞனா இருந்திருந்தானா இந்நேரம் எல்லா வேலையும் கவர்மெண்ட் செஞ்சிருப்பாங்க, அவங்க சொல்ற டிமாண்ட் எல்லாம் நடந்திருப்பாங்க. ஆனா இங்க தங்களுக்கான நீதியை பாடி வச்சுக்கிட்டு துயரத்தோட நான் பதிவு பண்ண விரும்புறது என்னன்னா, இதை கைது பண்றதுல அரசாங்கத்துக்கு என்ன இருக்கு? நீங்க கைது பண்ணி போடுங்க, முடிஞ்சதுன்னா வந்து பெயில் எடுங்க, அதுக்கப்புறம் கேஸ் நடத்துங்க, குறைந்தபட்சம் அவங்களை வந்து கைது பண்ணுங்கன்னு அவங்க சொல்றாங்க. இது கூட செய்யாட்டினா என்ன? இரண்டு, அவங்க அம்மா ரொம்ப என்ன தெளிவா சொன்னாங்க, ஆசையா வளர்த்த என் புள்ள சார், அனாதையா ஆஸ்பத்திரியில புணமா கிடக்குறான், கிடக்குதுன்னு சொல்லு கிடக்குறான் அப்படின்னாங்க. இங்க நான் போராடிட்டு இருக்கேன், அங்க என் புள்ள போராடிட்டு இருக்கான் ஒத்தையில, எங்களுக்கு அவன் நீதி கிடைக்கணும், நீதி கிடைச்சாதான் அவனும் உறங்குவான் நாங்களும் உறங்குவோம். அவங்க அம்மா பேரு தமிழ்ச்செல்வி. அப்ப இந்த தமிழ்நாடு அந்த தமிழுக்கு என்ன சொல்ல போகுதுன்றதான் கேள்வி.
ஸோ கவினோட அம்மாவுக்கு அவங்களோட குரலுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, சமூகமா நாம எல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்?
இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ஒரு ஒரு சமூகமா நாம இன்னும் எவ்வளவு முன்னேற வேண்டியது இருக்குது, நாம இன்னும் எவ்வளவு பண்பட வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதான் காட்டுது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்க தொடர்ச்சியா களத்துல இருக்கிறீங்க, உங்களுடைய பணிகள் பத்தி தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க கூட சேர்ந்து இந்த சமயத்துல நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம், நன்றி.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.